வணக்கம். வங்கக்கடலில் நாளை மறுநாள் உருவாகும் மோன்தா புயல் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி தீவிர புயலாக வலுப்பெறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாறும் என கணிக்கப்பட்ட நிலையில் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி தீவிர புயலாக வலுப்பெற்று ஆந்திர மாநிலம் மச்சிலிப்பட்டினம் விசாகப்பட்டினம் இடையே காக்கிநாடா அருகில் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி கரையை கடக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புயல் ஆந்திராவை நோக்கி நகர்ந்தாலும் அக்டோபர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் பரவலாக மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளை சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தோம்னால் சென்னை மாவட்டத்திற்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மிதமான மழை முதல் கனமழை வரை பெய்யலாம் என்பதனால் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யுமாறும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினத்தை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்று பனிரெண்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குமரி, நெல்லை, தென்காசி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது பார்த்தோம்னால் வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிலை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்பு மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி ஆந்திரா கடற்கரை அருகே நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை காற்றின் திசை வேகம் மாறினால் இது சென்னை கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் வந்து பார்த்தோம்னால் கரையை கடக்கும். ஆனால் தற்போது வரை இதற்கு வாய்ப்பில்லை. ஆந்திர கடற்கரை பகுதிகளில் தான் இது கரையை கடப்பதற்கான வாய்ப்பு என்பது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளையை பொறுத்தவரை இந்த சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழை வரை வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.